அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இங்க நம்ம பார்க்குற செங்கல், மணல், ஜல்லி, அப்புறம் இந்த கட்டுமான பொருட்கள் எல்லாமே நம்ம ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயத்த நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். என்ன விஷயம்னா, மிக விரைவில் இங்க கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம யூடியூப் பார்க்குறவங்க, கோயில் சம்மந்தப்பட்ட கோயில் திருப்பணிகளுக்காக உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க எங்கே இருந்தாலுமே நம்மளுடைய விலாசத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். முதல்ல நான் அக்கா சொல்லிடுறேன். வணக்கம் மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம். அன்னம்மாள். கே அன்னம்மாள்.
அக்கா பேர் கே அண்ணம்மாள். உண்மையிலேயே இவங்க இந்த பகுதிக்கும் இந்த பகுதி வாழ் மக்களுக்கும் நிறைய சேவைகள் செய்துட்டு வராங்க. இவங்க எக்ஸ் கவுன்சிலரும் கூட. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இந்த கோயில் பத்தி சொல்லணும்னா ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
என்ன சொல்லணும்னு தெரியலையே எனக்கு.
கோயில் கும்பாபிஷேகம் சீக்கிரமா நடக்கணும் நடக்கணும்.
இப்போ சீக்கிரமாக நடக்கணும்.
அதுக்காக பல முயற்சிகள் செய்துட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க.
மக்கள் முயற்சி செஞ்சிட்ருக்கோம். எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை எங்களால் முடியுது, அடுத்தவங்களானே கேட்டு வாங்கி செய்கிறோம்.
கேட்டும் செஞ்சுட்டு
அதனால் சீக்கிரம் வரவில மக்கள் வந்து என்ன தேவையோ கொஞ்சம் வந்து கொடுத்து உதவி பண்ணி சீக்கிரமாக முடித்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
இங்க இந்த கோயில்ல நம்ம வந்து பார்த்தோம்னா, எல்லா விதமான கோரிக்கைகளுமே, வேண்டுதல்களுமே நிறைவேறும் ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில் தான் ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோவில். நீங்க தாம்பரத்துல வந்து ஆனந்தபுரம் எங்கன்னு கேட்டாங்களே, யார் வேணா கூட்டு வந்து இந்த இடத்த விடுவாங்க. அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயில்ல இப்போ மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. சில கும்பாபிஷேகம் முடிக்கிறதுக்கு ஒரு சில தேவைகள் தான் இருக்கு. ஏன்னா இந்த தேவைகளை சீக்கிரம் நம்ம பூர்த்தி பண்ணோம்னா மிக விரைவிலேயே இங்க அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்க இருக்கு. இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில நீங்களும் உங்க சந்ததியினரும் உங்க வருங்காலமும் பயன்படுகிற அளவுல உங்களால முடிந்த உதவிகளை நிச்சயமா நீங்க செய்யுங்க. ரூ. 1 கொடுத்தா கூட அது ஒரு பெரிய விஷயம் தான் உண்மையிலே இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு. நான் என்னென்ன விஷயம் தேவைப்படுதுன்றதை நான் சொல்லிடுறேன்க்கா.
சொல்லுங்கள்.
ஆலய முன்புறம் சாலை கிரக ஆர்ச் வேலை, அதுக்கு ஒரு 75,000 75,000 ரூபாய் தேவைப்படுது. அதே மாதிரி ஆலய பின்புறம் சாலை கிரக ஆர்ச் வேலைக்கு ஒரு 75,000 ரூபாய் தேவைப்படுது. முன்பக்கம் 8 பில்லர்களுக்கு 50,000, பின்பக்கம் 8 பில்லர்களுக்கு 50,000, கோபுர கலச வேலைப்பாடுகளுக்கு 50,000, அம்மன் சிலை மற்றும் சிங்க வேலைப்பாடுகளுக்கு 50,000, கொடுங்கை டிசைன் வேலைப்பாடுகளுக்கு 50,000, ஆலயம் முழுவதும் பஞ்சவர்ண வேலைப்பாடுகளுக்கு 2 லட்ச ரூபாய் தேவைப்படுது. ஆலய அலுவலக அறை கட்டுமான அந்த செலவுகளுக்கு ஒரு 50,000 தேவைப்படுது. ஆலயம் அலுவலக அறை கட்டுமான செலவுகளுக்கு ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது. எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்குக்கு 1,75,000 1,75,000, மின் சாதனங்கள் 50,000, முன்புறம் பின்புறம் மெயின் கேட் அமைக்கிறதுக்கு 50,000, பஞ்சவர்ணம் பெயிண்ட் சாமான்கள் 90,000, செங்கல் லோடு அது வந்து 2 லோடு தேவைப்படுது 70,000, சிமெண்ட் 100 மூட்டை 30,000, இதர சில செலவுகளுக்கெல்லாம் ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றிக்கா.
ஓகே.
இப்போ நம்ம பார்த்தோம்னா உள்ள நம்ம கட்டுமான வேலைகள் வந்து சிறப்பான முறையில நடைபெற்று கொண்டு வருகிறது. இங்க நிறைய மணல் இறக்கி இருக்காங்க. அதே மாதிரி நிறைய வேலைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று தான் இருக்குது. இந்த வேலைகள் எல்லாமே சீக்கிரமாக, இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. கோயிலுக்குள்ளே வரும்பொழுது இதுதான் கோயில் என்ட்ரன்ஸாக. இப்போ நம்ம அம்மனுடைய சன்னிதானம் மிக விரைவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று இந்த கோயில் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் எல்லாருக்குமே வேண்டிக் கொள்கிற ஒரு மிகச்சிறந்த இடமா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். கோயில் கட்டுமான பணிகள் அங்கே நிறைய பேர் வந்து இங்கே கட்டுமானத்தில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. மிக விரைவிலேயே இந்த கட்டுமானம் நடைபெற்று முடியணும்னு எல்லாரையும் நம்ம வேண்டிக்கிறோம். உங்களால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக நீங்கள் செய்யலாம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். சாரோட contact number mister Koothan sir 9566066364. Mister GD Sekar சாரோட நம்பர் 8248742425. Mister Senthil sir அவங்களுடைய நம்பர் 9884066442. சார் நம்மளோட இணைந்து வாங்க சார். சார் வந்து இங்கே இருக்கிற வேலைகள் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் கனகராஜ்.
கனகராஜ். உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் சார்.
9382127092.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much.